இன்றைய தின நல்வாழ்த்துக்கள். இன்று வியாழக்கிழமை, ஆவணி மாதத்தின் 19ஆம் நாள். குருவின் அருளால் புதிய எண்ணங்கள் மலரும் நாள். எங்கள் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் உடனே செய்யுங்கள். அப்போதுதான் தினமும் உங்கள் ராசி பலனை தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். இது உங்கள் ragasiyam peasugirathu. மேஷம், சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். அரசு விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். விருந்தினர்களின் வருகைகள் உண்டாகும். வாகனப் பழுதுகளை சரி செய்வீர்கள். நிர்வாகத் துறைகளில் திறமைகள் வெளிப்படும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி, பயணங்கள் கைகூடும். பரணி, சிந்தித்து செயல்படவும். கிருத்திகை, திறமைகள் வெளிப்படும். ரிஷபம், மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள். உத்தியோகப் பணிகளில் திட்டமிட்டு செயல்படவும். வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளிப்படையான பேச்சுக்களால் நெருக்கடிகள் ஏற்படும். அக்கபூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை, குழப்பங்கள் ஏற்படும். ரோகிணி, மதிப்புகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷம், நெருக்கடியான நாள். மிதுனம், பணிகளில் மாறுபட்ட சூழல்கள் உருவாகும். கடன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். தம்பதிகளுக்குள் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. போட்டி விஷயங்களில் பொறுமை காக்கவும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் மூலம் மாற்றம் ஏற்படும். புதிய நபர்களிடம் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கவும். கால்நடை விஷயங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசீரிஷம், சிந்தித்து செயல்படவும். திருவாதிரை, பொறுமை வேண்டும். புனர்பூசம், அலைச்சல்கள் உண்டாகும். கடகம், சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். உடலில் ஒருவிதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். பிறமொழி மக்களிடத்தில் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். பயணங்களின் போது கவனம் வேண்டும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லவும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். புனர்பூசம், சிந்தனைகளில் கவனம். பூசம், ஆதரவுகள் கிடைக்கும். ஆயில்யம், அனுசரித்து செல்லவும். சிம்மம், குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு மேம்படும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். தோற்றப்பொழிவில் மாற்றம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருள்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். புதிய நபர்களிடத்தில் கவனத்துடன் செயல்படவும். பழைய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். தடைகளை வெற்றி கொள்வீர்கள். அலுவலகத்தில் மதிப்புகள் உயரும். கவலை மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகம், வரவுகள் கிடைக்கும். பூரம், ஆர்வம் அதிகரிக்கும். உத்திரம், மதிப்புகள் உயரும்.
கன்னி, புதிய பொருள்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உடனிருப்பவர்களால் ஆதாயம் உண்டாகும். பூர்வீக சொத்து சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். எதிலும் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். யோகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம், ஆர்வம் அதிகரிக்கும். அஸ்தம், செயல்களில் கவனம். சித்திரை, அனுபவம் வெளிப்படும். துலாம், தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். வாகனம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வெளிவட்டாரத்தில் தொடர்புகள் மேம்படும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்புகள் சாதகமாகும். ஆரோக்கிய செயல்களில் கவனம் வேண்டும். கல்வி பணிகளில் இருந்த மந்தத்தன்மை குறையும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் மறையும். மாற்றம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். சித்திரை, அலைச்சல் ஏற்படும். சுவாதி, ஆலோசனைகள் கிடைக்கும். விசாகம், தடைகள் மறையும். விருச்சிகம், சூழ்நிலை அறிந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் நலனில் கவனம் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை விலகும். புதிய வாகனம் வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். அலுவல பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். விசாகம், முடிவுகள் பிறக்கும். அனுஷம், மந்த நிலை விலகும். கேட்டை, திறமைகள் வெளிப்படும். தனுசு, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். தன வரவுகளால் நெருக்கடிகள் மறையும். அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாகும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கைகூடும். மனத்தளவில் இருந்த குழப்பங்கள் விலகும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம், நெருக்கடிகள் மறையும். பூராடம், ஒத்துழைப்பான நாள். உத்திராடம், குழப்பங்கள் விலகும். மகரம், எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். குடும்பத்தாரின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். சந்தேக உணர்வுகளினால் குழப்பங்கள் ஏற்படும். கமிஷன் விஷயங்களில் சூழ்நிலை அறிந்து முடிவெடுக்கவும். பங்கு சந்தைகளில் திட்டமிட்டு செயல்படவும். சந்தேக உணர்வுகளை குறைத்துக் கொள்ளவும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம், நெருக்கடிகள் உண்டாகும். திருவோணம், குழப்பங்கள் ஏற்படும். அவிட்டம், திட்டமிட்டு செயல்படவும். கும்பம், எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். பழைய நினைவுகள் மூலம் செயல்களில் ஒருவிதமான குழப்பங்கள் தோன்றி மறையும். குழந்தைகளை அரவணைத்து செல்லவும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். உடலில் ஒருவிதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். வியாபார போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். அவிட்டம், சிந்தனைகள் அதிகரிக்கும். சதயம், அரவணைத்து செல்லவும். பூரட்டாதி, வெற்றிகரமான நாள். மீனம், வியாபார பணிகளில் முதலீடுகள் மேம்படும். துறை சார்ந்த சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். வெளியூர் சார்ந்த பயணம் மூலம் மேன்மை உண்டாகும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். பூரட்டாதி முதலீடுகள் மேம்படும். உத்திரட்டாதி சிந்தனைகள் மேம்படும். ரேவதி மேன்மை உண்டாகும். இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.